எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று 4/3/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 8:30 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி பஞ்சமி திதி, யோகம் பிராமியம் மற்றும் ஐந்திரியம், கரணம் பாலவம். நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 8:51 நிமிடம் வரை, பிறகு பரணி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் ராசி கன்னிராசி, உத்திர நட்சத்திரம் காலை 8:57 மணி வரை, பிறகு அஸ்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி, மீனத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் ராகு. இன்றைய ராஜநிலை எண்களை 12 ராசிக்கும் பார்ப்போம். மேச ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 42. தவிர்க்க வேண்டிய எண் 25. ரிஷப ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66. தவிர்க்க வேண்டிய எண் 11. மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. தவிர்க்க வேண்டிய எண் 13.
கடகராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, தவிர்க்க வேண்டிய எண் 30. சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 43. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 38. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 6, தவிர்க்க வேண்டிய எண் 40. விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, தவிர்க்க வேண்டிய எண் 44. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 05. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 81. கும்பராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 76. மீனராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 98, தவிர்க்க வேண்டிய எண் 98. சில பேர் வந்து கேட்குறாங்க, மார்க்கர் எதில் சார் எழுதணும் அப்படின்னு. இப்போ சிவப்பு மார்க்கர், இந்த மாதிரி மார்க்கர் வாங்கிக்கிங்க, அல்லது ப்ளூ கலர் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? உங்களோட கெட்ட வரல இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கடகராசி அப்படின்னா இந்த 26 அப்படிங்கிறத இப்படி எழுதிருங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மாதிரி 26 எழுதிட்டா போதும். இங்கே எழுத முடியலையா, இந்த இடத்துல எழுதுங்க. 26 இந்த இடத்துல எழுதலாம். இங்கேயும் இல்லையா, இங்கே நாடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல எழுதலாம். இந்த நாடி துடிப்பு வருது பார்த்தீங்களா, இந்த 3 இடத்துலையும் எழுதலாம். 3ல ஏதாவது ஒரு இடத்துல எழுதலாம், அல்லது 3 இடத்துலையுமே எழுதலாம். ஆனால் ராஜநிலை எண் மட்டும்தான் எழுதணும், தவிர்க்க வேண்டிய எண்ணை வந்து எழுதக்கூடாது. அது சில பேர்த்துக்கு டவுட் வந்துருச்சு, அதை கிளியர் பண்ணுறதுக்காண்டி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எழுதிட்டு வர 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 என்ன ஆகும்னா உங்களுக்குள்ளார பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக வரும். இப்போ ஆல்ரெடி ராஜநிலை செல்ஃபோன் எண் மாற்றி பெயர் மாற்றம் பண்ணி வாகன எண், சில பேர் வாகன எண் மாற்றிருப்பாங்க, சில பேர் ஒன்று மாற்றாமல் இருந்திருப்பாங்க. டிபி 4 டிஜிட் நம்பர், ஜிபே ஃபோன்பேலாம் நீங்கள் நம்பர் மாற்றின நபர்களுக்கு வந்து உடனே வேலை செய்யும். ஓகேங்களா? இன்னும் செல்ஃபோன் என்ன ஒன்று மாற்றாத நபர்களுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதமாகும், ஆனால் கண்டிப்பாக வேலை செய்யும். முழு நம்பிக்கையுடன் எழுதி வாருங்கள், நிச்சயம் வெற்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.